மச்சான் உன்னை எடுத்து வச்சேன்.
யாரா ம்,
நான் மறக்கவே இல்லை, நான் வந்துட்டே சொல்லி.
அவ்வளவுதான்டா, மருந்து குடிச்சு செத்துருவாங்க.
யாரு? ஏய் ராமிக்கு மச்சான்.
ஆமா சரி, எது கூப்பிட்டீங்க?
நானா? எதுக்கு லபக்கு லபக்குன்னு எடுத்து கூட வந்த விஷயத்த நீங்களும் நானும் காதலி.
லவக்கு லவக்குன்னு சரட்டு சரட்டுன்னு பண்ணணும்.
ஏய் சொல்ல முடியா?
வேகமா வா, சொல்லு, வேகமா வா.
வேமா எனக்கு வராதியா, மெதுவாதாயே வரும்.
ஐயா பிளீஸ், இது உருப்படா போது ஒரு காலமும் விளங்காது. காதல் பண்றது என்ன, கையை கொடுக்குற ஆல்ரவுண்டுக்காரனுக்கு. காத்திருந்தவன் பொண்டாட்டியே நேத்து வந்தவன் கூட்டி போன மாதிரி இன்னைக்கு வந்தவன் கூட்டி போவாங்க.
அதெல்லாம் நீ ஏய் அதெல்லாம் நீ கண்டுக்காதயா, நீ பெரிய மொட்டை நாயின்னு எனக்கு தெரியும்.
மக்கங்கிற மொட்டை நாயா?
சரி இருந்தாலும் அத்தான் இருக்கட்டும். என்ன இழுத்துக்குச்சா?
வேகமா செய்யும்.
உன்னைய நான் காதலிக்க போறேன். ஆமா, உன்னைய காதலிச்சு
அதோட உன் கடைசி ஆசை என்னன்னு சொல்லு.
கடைசியா சொல்லவா? உன்னைய காதலிச்சு கடைசி வரைக்கும் கையகிய விட்டுறாதையா.
ஏன் நான் என்ன மாட்டு டாக்டர் வேலையா பாக்குற? கடைசியில உனக்கு கைய விடுறதுக்கு
நீயும் நானும் லவ் பண்ணுவோமா?
எப்படி பண்ணுவான்?
ரெண்டு பேரும் எப்படி பண்ணுவோம்?
நான் பண்ற மாதிரி உனக்கு யாருமே பண்ண மாட்டாங்க.
ஆமா, நீ பண்ண மாதிரி யாரு?
நான் ஒரு தடவை பண்ணுனேன்னு வச்சுக்க, அடுத்த வாட்டியெல்லாம் நீ யோசிப்ப, எப்ப வந்து பண்ணுவாரு, எப்ப வந்து பண்ணுவாருன்னு.
ஏ என்னய்யா? ஏ ஒரு தடவை பண்ண வேணாம், ஒரு நாளைக்கு 10 தடவை பண்ணியா?
காளியப்பா நீ இருந்தா கேளு.
ஏய் காதலையா?
காதல் தானே.
என்னைய காதல் பண்ணி தம்பி
சரி, காதல் பண்றது இருக்கட்டும். நாங்க அண்ணன் தம்பி 7 பேர் இருக்கோம்ல, 7 பேர்ல ஏன் என்ன உனக்கு பிடிச்சிருக்கு?
நீங்க தானே நல்ல வீரமா இருக்கீங்க.
என் பழத்தை பாக்குறியா?
ஆமா பார்த்துட்டே, உன் பழத்தை பார்த்தாயே நான் விழுந்துட்டேன்.
இல்ல என் பழத்தை பாக்குறியான்னு. சரி, நம்மளாம் எங்க போறோம்?
நம்மளாம் எங்க போறோம்? காட்டுக்கு போறோம்.
காட்டுக்கு, காவலுக்கு போறோம்.
ஆமா, காவலுக்கு போறோம்.
என்ன காவல்?
என்ன காவல்? என்ன செந்தா திணைக்காவல்.
கஞ்சா காவலா?
ஐயா அப்ப கஞ்சாக்கு தான் நம்ம போறோமா?
இப்ப நாடகம் பார்த்துக்கிட்டே இருக்காயா? அப்பா, திணை காவலுக்கு போறோம்.
ஆமா, திணைக்காவலுக்கு போறோம்.
என்ன திணை?
என்ன திணை? செந்தினை, கருந்தினை.
செந்தில் கவுண்டமணியா?
ஆமா, கவுண்டமணி, செந்தில் எல்லாம் வராங்க.
ஏய், கருந்தினை செந்தினை.
ஆமாயா,
கருந்தினை யாருக்கு?
கருந்தினை யாருக்கு?
நான் உட்கார்ந்து பேசுவோம்.
வா உட்காந்து பேசுவோம்.
கருந்தினை வந்து நம்மளுக்கு, செந்தினை செந்தூர் வடிவேல் முருகனுக்கு.
ஆமா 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 வராங்க.
அதனால நீ வர்ற, நான் வர்றேன். அடுத்து என் தங்கச்சி இடத்துக்கு தலைவி வருது. வந்தோடனே 3 பேரும் சேர்ந்து போய் கண்ணுக்கு அடுத்தமா காட்டுக்கு காவலை பார்க்கணும்.
3 பேர் சேர்ந்து போய். ஆமா, அததானே நானும் சொன்னேன்.
இங்க வாத்தியா, இங்க பாரு.
ஆமா ஆத்தாடி, ஏ மலை, 2 மலை நடுவுல நடுவுல உன் வாயில விட்டா அப்படிதான் இருக்கும்.
ஆஹா, அந்த 2 முளைக்கு நடுவுல உன் வாயில
அப்புறம் நீ தானே இப்படி ஏட்டி இப்படி அவ சொல்ற.
பயமே இல்லாம பேசுறாங்களே.
ஏய், 2 மலை இல்லையா, 3 மலை இருக்கு.
சரி சரி இருக்கட்டும். இப்ப நம்ம 3 பேர் காவலுக்கு போறோம்ல.
ஆமா.
கருந்தனி செந்தினி வச்சிருக்காங்க.
ஆமா.
நம்ம 3 பேர் போறோம். என் தங்கச்சி வந்து முத காவல்ல இருக்கும்.
ஆமா.
நான் ரெண்டாவது காவல்ல இருப்பேன்.
அப்ப நான் எங்க இருக்க?
நீ நீயா? நீ திருச்சி பைபாஸ்ல போயிரு.
திருச்சி பைபாஸ்ல இருக்கவா?
என்னப்பா மானாமதுரை பைபாஸா? இவங்க நாடகத்தை கெடுத்துட்டாங்களா? இவங்க நாடகம் பார்க்கவே வரலையா? வந்ததுல இருந்து பணியாரத்தை பார்க்கிற மாதிரியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
தம்பி சொன்னதுதான், நான் கூட அங்க நின்றுக்கிறேன்.
இருக்கட்டும். சரி, நம்ம எல்லாம் போறோம்.
ஆமா.
என்னை அனாதை பிள்ளைய விட்டுட்டு போயிட்டாங்களே.
ஏன் நான் தான் இருக்கேல, உங்களுக்கு தான் நான் இருக்கேல.
உன்னைய நான்
என்னய்யா
பம்பர கடையில ஆணி புடுங்காம வந்துட்டா போல இருக்கு, குத்திக்கிட்டே இருக்குடா.
உள்ள 2 சிரட்டாங்குச்சி வச்சிருக்கேன், கிட்ட வராத.
சரி உன்னை பார்த்த உடனே எனக்கு காதல் வந்துருச்சு.
எனக்கும் வந்துருச்சியா?
காதல்னா சாதாரண காதல் இல்ல.
அப்புறம் எப்படியாப்பட்ட காதல்?
எப்படி காதல் தெரியுமா? கண்ணே எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன்.
கண்ணே, ஆமா, நானும் பார்த்திருக்கேன், எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன். ஒருத்தன் கூட நல்லாவே இல்லை, நீ தான் நல்லா இருக்க. மத்து மந்தாரமா.
இல்ல இவ பொம்பளையா இல்ல பூலாந்தேவியா?
ஏய், நீ தான் நல்லா வீரமா இருக்கேன்னு சொல்ல வந்தேயா?
அதுக்கு தான் புதுக்கோட்டையில இருந்து இங்க கொண்டாந்து போட்டிருக்கீங்க.
ஆமா, எனக்கு ஏத்த மாதிரி ஜோடி போட்டிருக்காங்கல்ல, நீயும் நானும் சேர்ந்தா.
உன்னைனா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தோம்னா அவன் மருந்தை குடிச்சிருவான்.
என்னை கண்ணே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாப்ல. ஏன்
பக்கத்துல வா கண்ணே.
கண்ணே, நீ தானே கண்ணே சொல்ற.
ஐயா நாடகத்துக்கு இது மாதிரி இந்த பிள்ளைய போடுங்க, எனக்கு சம்பளமே வேணாம்.
இந்த பையனே
30 நாள் சும்மாவே ஆடி தரேன். சும்மா தொட்டோனே வந்து அணைக்கிறாளையா.
நீ இழுத்து பிடிச்சி என்னை அணைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா?
மதுரை
கட்டி கட்டி பிடிச்சிட்டு பொம்பளை பிள்ளையா உனக்கு 4000 ஓவா கொடுத்து ஒரு பொம்பளை பிள்ளைய உன்னை கட்டி பிடிக்க அழைக்கிறாங்க.
ஏறு எங்க என்னென்ன பாரு மதுரை சங்கம் இவ்வளவு வச்சிருந்தோம்னா அப்படித்தான் வாழும்.
ஆளு மண்டைகளையும் பாரு.
சரி இருக்கட்டும், நம்மளை காதல் பண்றதெல்லாம் இருக்கட்டும்.
ஆமா.
என் தங்கச்சி கூப்பிடுறியா?
அம்மா கூப்பிடலாமா?
கூப்பிடு.
அம்மா.
யாரம்மா?
எங்கம்மா? எங்கம்மா வீட்டுல இருக்காங்க.
உங்க அம்மா புள்ள பத்து கிடக்குடி.
இது இடத்துக்கு தலைவி. அம்மா வாங்கம்மா.
வள்ளி அம்மா, வள்ளி தங்கச்சி. வள்ளி தங்கச்சியை கூப்பிடுறதுக்கு முன்னாடி உன்னை நான் பார்த்ததுலயே உன்ன மாதிரி ஒரு புள்ளைய பார்த்ததே இல்லை.
என்னை பார்த்ததிலே உன்னைய மாதிரி ஆம்பளைய நான் பார்த்ததே கிடையாது. இப்படி மானுகட்ட ஆம்பளைய உன்னைய விட அதை உன்னைய விட்டு போய் உழப்ப விட, என்னைய கொண்டு தெருவில் நீ விட.
உன்னை விட என் வாயில. சரி, நீங்க வந்து இப்ப வந்து உங்க இந்த இல்ல உங்க
நான் இப்போ வந்து நீ பேசுற நான் ரொம்ப பேசுவேன் பார்த்துக்கோ. வாயெல்லாம் நான் மூட முடியாது.
வாயை திறந்து தங்கச்சியை கூப்பிடுங்க.
வாயை திறந்து அம்மா கூப்பிடலாமா? அதானே சரவணன் சொன்னா மட்டும்தான் கேட்பேன். ஊ போட சொன்னா ஊ போடுவேன், ஏ போட சொன்னா ஏ போடுவேன். அம்மா அம்மா வாங்கம்மா.
உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் காதல்.
கண்கள் உறங்கிடுமா?
திங்கள் உறங்கிய போதும், திங்கள் உறங்கிய போதும்,
கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா?
காதல் கண்கள் உறங்கிடுமா?
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள்
காதல் கண்கள் உறங்கிடுமா?
நீல இரவினில் தோன்றும்
நிலவை போலவே, நிலவை போலவே,
நிலவை போலவே, நிலவை போலவே,
பாலகுமரியே
வந்த போதிலே, வந்த போதிலே,
நேசமாக பேசிடம் வாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா, நேசமாக பேசிடாமல் வாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா, அன்பை நினைத்தே ஆடும்
அமுத நிலையை நாடும் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா?
காதல் கண்கள் உறங்கிடுமா, ஒன்று கலந்திடும் நெஞ்சம்
உறவை நாடும் நெஞ்சம் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா?
காதல் கண்கள் உறங்கிடுமா. இதயவானிலே இன்ப கனவு கோடியே கனவு கோடியே
கனவு கோடியே, கனவு கோடியே,
உதயமாகியே ஊஞ்சலாடும் போதிலே
ஆடு போதிலே,
பாடம் பாடி ஜோடி காண பாட மயங்குமா, வாசப்பூ தேன் போல வாழ தயங்குமா, பாடம் பாடி ஜோடி காண பாட தயங்குமா, வாசப்பூ தேன் போல வாழ தயங்குமா, அன்பை நினைத்தே ஆடும்
அமுத நிலையில் பாடும் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா?
ஒன்று கலந்திடும் நெஞ்சம்.
உறவை நாடும் நெஞ்சம் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா?
அண்ணா அண்ணா என்னண்ணா?
தங்கச்சி மங்களம் உண்டாகட்டும்.
தாங்க முடியல. அம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் சொல்லல, லூசா கொண்டாந்து விட்டுருக்கீங்க. தங்கச்சி வந்து வணக்கம் சொல்லுது, அது பாரு அம்மா வணக்கம்மா. ஓ முகரே. அம்மா தங்கச்சி ஆமாடா.
தந்தையார் அழைத்தார் என்று போய் என்னன்னு கேட்டேன். அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னார்?
காட்டுக்கு காவலுக்கு போகணும்னு சொல்லிட்டேன்.
காட்டுக்கு போன
பெரிய சங்கில மிதி.
அதானே அதானே.
அரிச்சந்திர எங்க அண்ணனை பாரு, அரிச்சந்திர மாதிரி இருக்கிறாரு.
எதுல மிதிக்கணும்? மன்னனை மன்னனை
டேய், வேணும்னா சொல்லு, 1 லிட்டர் பெட்ரோல் வாங்கி கொடுக்குறேன்.
மொத்தமா
எதுக்கு கொளுத்துறதுக்கா?
வண்டியில புடுங்குவான். சரி, அப்பா காவலுக்கு போக சொன்னோம். நான் என்ன தெரியுமா சொன்னேன்? அப்பா காடுன்னா பயமா இருக்கும்லப்பா, இருட்டா இருக்கும்.
ஆமாடா, ஆமா
ஆமா, சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை,
தங்கச்சி, இது மட்டும் எனக்கு பிடிக்காது.
யானை.
ஏன் தெரியுமா? நம்மளாம் சங்கீத பரம்பரை.
ஆ
சாதாரணமா சொல்றது அப்பா எப்படி சொல்லி கொடுத்திருக்காரு, அதான் ராசப்பா எப்படி சொல்லி கொடுத்திருக்காரு.
எப்படி சொல்லி கொடுத்தாரு?
ராசப்பா,
அதான்
அவன் அவன் என்ற
டேய், தகப்பன மரியாதை சொல்லு.
வாமனாரா. இவங்க மட்டும் கெட்ட வார்த்தை பேசலாம்.
அது டென்ஷன், அது வேற டிபார்ட்மெண்ட்.
எங்க பாடு பாப்பா.
என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா, சிங்கம் பதி கரடி யாழ புலி.
ஏய் இந்தா, என்னடா பாடுற? ஆ திரும்ப பாடு பாப்பா.
இன்னைக்கு வந்திருக்க மிருதக்காடு சாதாரண ஆள் இல்ல, நாரதர் வேஷம் போடுவாரு. சரியா தானே பண்ணேன்? என்ன தவம் செய்தேனோ யசோதா, சிங்கம் பதி கரடி யாழ புலி.
ஐயா, நான் சொல்றத கேளுங்க.
ஆ
உங்களுக்கு கர்நாடிக் ஒத்து வரல, டப்பாவுல போட்டு
சரி அரா
பெரிய டப்பாவா சின்ன டப்பா?
சிங்கம் பன்றி கரடி யானை புலி திரு.
வாயில போட்டு
அந்த இடத்துல மட்டும் சைஸை நிப்பாட்டிக்கிறேன் பாரு.
பயமா இல்ல? பெரிய மனுஷன் வெக்கம் இல்ல.
அது எங்க அண்ணனை பார்த்தா
கரடியெல்லாம் விட்டுருவ, யானை கிட்ட போவ.
யானை எத்த தண்டி.
ஆமா, யானை எத்தனை?
பார்த்தா தங்கச்சி, யானைன்னா எனக்கு ரொம்ப பயம்
இவள் நேரம் பேசாம இருந்தாப்புல, அப்பதான் வீட்டுல இருந்து எந்திரிச்சு வர்றாப்புல. இந்த பாட்டை கேட்டோன்னே.
அண்ணா. யானைன்னா எனக்கு ரொம்ப பயம் இல்லையா?
ஆமா ஆமா, சரி, என்ன சொன்னார்?
அதனால அப்பாட்ட சொன்னேன். அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு? நீ மட்டும் போகலாமா, நீ தோழிமார்கள் வர்றாங்க, அண்ணன்மார் வர்றாங்க, எல்லாரும் தானே போறீங்க, பயம் இல்லை அப்படின்னு.
சரி, நான் அண்ணன் வரும்போது ஏன் பயப்படுறேன்?
ஏன்னா இப்ப கண்டிப்பா போகணுமா அப்படின்னாரு.
ஆமா,
ஆமா, குடிமக்களுடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அரசனுடைய பிள்ளையா இருந்தாலும் சரி, நம்முடைய குலவழக்கப்படி காவலுக்கு செல்வது வழக்கமாமா. அதனால நீ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவனையும் கொடுத்து அங்க உனக்கு பரணம் அமைச்சிருக்கு, அதனால நீ போய் ஆலோலம் சோ ஆலோலம் கவன் கவன் சொன்ன ஆமான்னு சொன்னியா?
இது என்னது? எது இது? ஆமா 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 ஆமா.
ஆமா ஆமான்னு சொல்லணும். ஆமா, எதை காட்டுனாலும் ஆமா ஆமான்னு சொல்லணும்.
5 ரூபாய்க்கு மணிப்பரசு மாதிரி வச்சுக்கிட்டு கவனம்.
ஆமா, ஆலோலம் சோ ஆலோலம் சோ அப்படின்னு சொல்லிட்டு உயிர் சேதம் பயிர் சேதம் இல்லாமல் காவல் காக்கணும்னு சொன்னாரு.
சோ சரி,
அதனால நான் பயந்துகிட்டே வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா தான் தெரியுது நம்ம ஊருக்கு அருகில் உள்ள சோலைவனம் என்று. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு.
ஆமாமா.
அங்க ஒரு மான்கள் துள்ளி விளையாடுகிறது, அன்னப்பறவை பறந்து பறந்து போகுது.
எனக்கு இந்த சோலையை பார்த்த உடனே பூஞ்சோலை ஞாபகம் தான் வருது.
அதனால இதை பார்க்கும் பொழுது நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், எல்லாரும் காட்டுக்கு வந்திருக்கிறோம். ஆனா எல்லாரும் சேர்ந்து என்னைக்குமே விளையாண்டதே இல்லை.
சரி,
நம்மளை வீட்டுக்குள்ள பூட்டி பூட்டி வச்சுட்டாங்க. அதான் ஏதாவது விளையாடுவோமா? என்ன விளையாட்டு விளையாடலாம்?
எல்லாரும் சேர்ந்து கிரிக்கெட் விளையாடுவோமா?
அதெல்லாம் நீ விளையாடு. பெண்களா
பெண்களுக்கு சில விளையாட்டு இருக்கு.
ஆண்களுக்குரியது ரம்மி, பெண்களுக்குரியது கும்மி.
பெண்களுக்கு நிறைய விளையாட்டு இருக்கு.
ஆமா,
கோலாட்டம் இருக்கு, கும்மியாட்டம் இருக்கு, பூப்பந்தாட்டம் இருக்கு, சாழல் விளையாட்டு, அப்புறம் வந்து பூப்பறிக்க வருகிறோம், நொண்டி விளையாடுறது, தாயம் விளையாடுறது, இப்படி நிறைய இருக்கு.
பூப்பந்து, அடுத்து நொண்டி.
அதுக்காக நிறைய பொருள்கள் வேணும். அதனால தன்கையே தனக்கு இருக்கு.
நாங்க ஒரு விளையாட்டு, சூப்பர் விளையாட்டு விளையாடுவோம்.
அதனால கும்மி விளையாடுவோம்.
அதுதான் அன்னைக்கு அடிக்கிற அடியில பாரு.
தன்னன்னா தினம் தன்னானே தன்னன்னா தினம் தன்னானே
தன்னன்னாதீனம் தன்னானே தனதன்னாதீனம் தன்னானே
தன்னன்னா தினம் தன்னன்னா தினம் தன்னானே தன்னன்னா தினம் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே தனதன்னாதீனம் தன்னானே.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களேன்.
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
இங்கிருந்து ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பள்ளிகை கோயிலில் காதல் தொழுகை.
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
நன்னாதீனம் தன்னானே தனதன்னாதீனம் தன்னானே. ஆன வாரத பாருங்கடி, உள்ள செஞ்சு வாரத பாருங்கடி. நன்னாதீனம் தன்னானே தனதன்னாதீனம் தன்னா. ஏண்டா கும்மி அடிக்க சொன்னீங்க, என்னடா செய்றீங்க?
அவ கும்மி அடிக்கலையா?
என்ன நக்கல் பண்ணி தெரியல?
அவ கும்மி அடிக்கல, மாரடிக்கிறா. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுகளே.
போட மொட்டு பல
அதனால நம்ம எங்க இருந்திருக்கோம்? குறிஞ்சி நிலத்துல இருக்கோம்.
நம்மளாம் எங்க வந்திருக்கோம்?
குறிஞ்சி நிலத்துல இருக்கிறோம். அதனால நம்ம நிலத்தை வர்ணிச்சு பாடணும்ல, கண்டிப்பா பாடணும்ல.
நாடக கொட்டாய்க்கு. அடிக்கடா.
ஆமா. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே,
குறிஞ்சியிலே
பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறுகுறுத்த வண்டிரண்டு பறக்குதடி முன்னாலே.
தந்தானத்தானா தந்தானத்தானா.
தனதினா
இந்த குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
மலர்ந்து தன்னாலே.
வெள்ளி வெள்ளி மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, விலகி வந்த சங்குநாத முழங்குதடி மலையிலே. வெள்ளி வெள்ளி மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, விலகி வந்த சங்குநாத முழங்குதடி மலையிலே. பால் மணக்குது பல மணக்குது பறவை கூடும் மனத்திலே,
தேன் இருக்குது, திணை இருக்குது, வேறு வர்த்தினி புறத்திலே. பால் இருக்குது, பழம் இருக்குது,
பறவை கூடும் மனத்திலே.
தேன் இருக்குது, திணை இருக்குது, வேறு வர்த்தினி புறத்திலே. குறிஞ்சியிலே பூமலர்ந்து கொழுங்குதடி தன்னாலே.
தந்தான தனா தனத்தந்தினா தந்தான தனா தனத்தந்தினா. மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே,
இங்கே வேல் இருக்குது, வினை இருக்குது, வஞ்சியரி முகத்திலே போராத்தா.
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே.
இங்கே வேல் இருக்குது, வினை இருக்குது, வஞ்சியரி முகத்திலே.
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று காலம் உணர்ந்து செல்லும் திறம் இருக்குது மனதிலே.
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே.
மூன்று காலம் உணர்ந்து செல்லும் திறம் இருக்குது மனதிலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னால்.
தன்னாலே தந்தான தனா தனத்ததினா
தந்தானத்தானா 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 தனத்தந்தினா தந்தானத்தானா தனத்தந்தினா தனத்தந்தினா தனத்தந்தினா.
இப்படியே ஆடி பாடிக்கிட்டே இருந்தா பறவையெல்லாம் வந்துருச்சு, திணையெல்லாம் கொய்துட்டு போயிடும்.
ஆமா, ஒரே விரட்டு.
அதனால ஒரே விரட்ட, ஒரே விரட்டு.
ஒண்ணு பறவை போனா பாப்போம், இல்லைன்னா நம்ம கிளம்பிடுவோம். ஆ சரி, வண்டிய அண்ணே, வண்டியை நான் ஆட்டி விட்டு பார்த்தேன்.
வண்டியில போவோம்.
வண்டியா? எஸ், சரி. ஆ யோ, நான் அப்படி ஒண்ணு மானங்கட்ட குடும்பத்தில் பிறக்கல. என்ன எந்த ஊர்ல வள்ளி ஆடி இருக்கா? கிடையாது. நான் சொல்றேன், இந்தம்மா அவங்க சொல்றாங்க நீ ஆடாதம்மா, அண்ணன் இருக்கேன். இங்க யாருக்காண்டி ஆடாத, அண்ணனுக்காண்டி ஒரு 2 ஆட்டம் ஆடு.
கூடலூர் குண்டு மல்லி வாட புடிக்கே வந்த வள்ளி இவ வாச கொத்தமல்லி ஹோய் மாமா கொஞ்சம் தள்ளி.
எப்படி பெட்டிக்காரு
போடு மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாட்சி பொட்டலில மெடல் வாங்கி இருக்கோம். நாங்க போகாத ஊரும் இல்லை, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்லை. ஏ திருச்சி அடே அடா அடா, ஏ திருச்சி சேலம் தஞ்சாவூர் தாண்டி பொள்ளாச்சி போவோம். ஹை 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 போடு ஆல நாலு ஆளு இவ அழுத்தமானே ஆளு, மிச்ச மீதி வேணும்னா போடு மச்சான நீ வந்து கேளு. ஏக்கோ சார் ஒத்துக்கொடி, ஏ ஒண்ணு ஒன்னா சொல்லித்தாரங்கத்து கொடி.
எனக்கு
தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
இது குறிஞ்சி நிலமா இல்ல குமார் லாஜான்னு தெரியல. சரிம்மா, ஆடியாச்சு பாடியாச்சு. அண்ணே ஓகே தானே? எல்லாம் சோற கை தட்டுக்க, எதுக்காவது பண்ணுங்க போங்க. ஆமா, இலப்புண்டாயிருச்சு. ஆமா தங்கச்சி, பறவையெல்லாம் போயிருச்சு.
ஏன் விரட்ட விரட்டி?
ஏன்னா எந்த குறை இருந்தாலும் கெட்ட குறை இருக்கக்கூடாது, யார் கடை இருந்தாலும் மாறி கடை இருக்கக்கூடாது.
ஆமா,
முதல்ல குழு கடை மட்டும் இருக்கவே கூடாது.
இன்னும் விரட்டவே இல்லை பறவை.
விரட்டுமா
ஆ
இருக்கா? நான் நாளை காலி பண்ணிடுவாங்க, கவலைப்படாத. நான் மதுரையில காலை வச்சுட்டேன்ல.
ஆ சரி. ஆலோலம் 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 சோ ஆலோலம் சோ
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் ஆலோலமே போடா.
ஆலோலம் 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 சோலோலமே சோலோலமே.
அண்டங்களா தரங்களா அழகான பறவைகளா
அன்னங்களா தரக்கலா அழகான பச்சிகளா
கவலரே வாங்காமலே வெகு தூரம் செல்வீர்களா?
ஆலோலம் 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 சோலோலமே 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 சோ.
சரவணா, நீ என்ன அடி அடிச்சாலும் யாரும் போக மாட்டாங்க.
ஏன்னா எல்லாம் ஊர் வரி காசை கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கு.
எந்த பறவையும் போகல பாத்துக்க, ஞான பறவைகள்.
இல்ல அப்படி கிடையாது,
அதனால ஞானம் இல்லை, ஞானம்.
அப்படி கிடையாதுமா. எப்படியா இருந்தாலும் கூட்டி வந்துட்டோம். ஒழுங்கா நாடகத்தை முடிச்சுட்டு போவாங்களா?
காசு கொடுத்துருக்கோம், காசுக்கு ஏத்தாப்புல விளையாட நடத்துறாங்களா?
இல்லை பாதியிலே கிளம்பிடுவாங்களா?
பாதியிலே கிளம்பிடுவாங்க.
நாங்களும் சாதாரண ஆள் இல்லை.
ஆமா.
வண்டியை விட்டு காலை கீழே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, உங்க வரி காசை வாங்கி திங்காம போகவே மாட்டோம்.
அதனால ஏன் பறவை போல தெரியுமா?
ஏன்?
எப்பவுமே நம்ம சாமி கும்பிட்டு இருக்கும்போது இடையிலே எந்திரிச்சு போவோம்.
சரி,
ஆமா, அப்பா அழைத்தார் என்று அண்ணன் அழைத்ததுனால உடனே நம்ம நீ தானே கூப்பிட்டது. அதனால ஒருத்தர் சாமி கும்பிட்டு இருக்கும்போது இடையிலேயே கூப்பிடக்கூடாது.
பாதியில வரவே கூடாது.
அதனால சாமி குத்தமாயி போச்சு. நான் வந்து சாமி கும்பிட்டு வரேன், வேள்விமலை சாரல் இருக்கா, யாராவது மகரிஷிகள் வருவாங்க, வந்தா உடனே என்னை கூப்பிடுங்க, நான் வந்துடுறேன்.
சரி, உடனே காலில் விழுந்து செருப்பை கலவாண்டுறேன்.
சரி, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரவா ஐயா? அந்த கடைசி பஸ் எத்தனை மணிக்கு?
சுட்டதிரு நீர் எடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து, சுட்ட திரு நீர் எடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து, தோகை மயில் மீதம் வந்த சுந்தரம், அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடி வேலவன் காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். சுட்ட திரு நீர் எடுத்து
தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதம் வந்த சுந்தரம்
அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடி வேலவனை
சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம்.
ஆறெழுத்து மந்திரத்தில் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்தி பகல் வந்த நெஞ்சமே, அந்தி பகல் வந்த நெஞ்சமே. ஆறெழுத்து மந்திரத்தில் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்தி பகல் வந்த நெஞ்சமே, அந்தி பகல் வந்த நெஞ்சமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை ஆறெழுத்து ஓதிடின் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே, ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை ஆறெழுத்து ஓதிடின் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே, ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே.
சுட்டதீரு நீர் எடுத்து தொட்ட கையில் வேல் எடுத்து தோகை மயில் மீதம் வந்த சுந்தரம்
மயில் மீதம் வந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தர் வடிவேலவன் காட்டுவது ஆறு எழுத்து மந்திரம்.
காட்டுவது யாரெழுத்து மந்திரம்.
கந்தனடியே நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே, வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே. கந்தனடியே நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே, வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே. பரங்குன்று வளர்கின்றதொரு கன்று வளம் முன்னமக்கு இன்று வளர் செல்வம் 16மே, இன்று வளர் செல்வம் 16மே. பரங்குன்று வளர்கின்றதொரு கன்று வளம் உன்னமக்கு இன்று வளர் செல்வம் 16மே, இன்று வளர் செல்வம் 16மே.
தொட்டதீர நீர் எடுத்து கொட்டகையில் வேல் எடுத்த தோகை மயில் மீதம் வந்த சுந்தரம்.
அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தர் வடிவேலவன் காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தர் வடிவேலவன் காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். சரவணபவ.